எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த மாதிரியா Bakyalakshmi Serial இருந்து இப்போ திடீர்னு விலகுன விஜய் விஷால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திடீர் பதிவு ஒன்று போட்டிருக்கிறாரு. ஸோ அதை குறித்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக Bakyalakshmi சீரியலில் பார்த்தீங்கன்னா எழில் கேரக்டரில் விஜய் விஷால் தான் வந்துட்டு நடிச்சிட்டு இருந்தார். இப்போது அவர் இந்த சீரியலிருந்து விலகி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அவர் இன்னைக்கு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தான் விலகுனது குறித்து விளக்கம் அளிக்கிறது போல் ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அது இணையத்தில் இப்போ அதிகமான கருத்துக்களையுமே குவிச்சிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இப்போது டிஆர்பியில் முன்னணி இடத்துல இருக்கிற Bakyalakshmi சீரியல் கடந்த 2019ஆம் ஆண்டிலிருந்தே ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த சீரியலில் நிறைய கேரக்டர்கள் இவருக்கு பதில் இவர் இந்த மாதிரியாக மாற்றிட்டாங்க. ஆனால் எழில் கேரக்டரில் விஜய் விஷால் தான் இது வரைக்குமே நடிச்சிட்டு வந்தார். ஆனால் இன்னைக்கு எந்த அறிவிப்புமே வெளியிடாமல் திடீர்னு சீரியலிருந்து விலகி இருக்கிறாரு. அவருக்கு பதிலாக சீரியல் நடிகர் நவீன் நடித்த காட்சிகள் பார்த்தீங்கன்னா இன்ன எபிசோட்ல இருந்தே ஒளிபரப்பாகிட்டு இருக்குது. இது Bakyalakshmi சீரியல் ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஏற்கனவே Bakyalakshmi சீரியலில் நடிச்சிட்டு இருக்கிறப்பவே விஜய் விஷால் விஜய் டிவியில் ரெடி ஸ்டெடி கோ அப்படிங்கிற நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா தொகுப்பாளராக மாறியிருந்தார். அதே போல் குக்குவித் கோமாளி ஷோலையுமே பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு இருந்தார். இந்த நிலையில தான் இப்போது புது ஷோக்கு போகிறதுக்காக விஜய் விஷால் விலகி இருக்கிறாரா, அப்படி இல்லைன்னா சீரியல் தரப்போட எதனா பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரியான ஏகப்பட்ட கேள்விகள் இப்போ எழும்பி இருக்குது. இது குறித்து விளக்கம் அளிக்கிறது போல விஜய் விஷால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதில் சரியான முடிவுகளை எடுக்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் முடிவுகளை எடுக்கிறேன், அதுக்கப்புறமா தான் அதை சரி பண்ணிக்கிறேன், இந்த மாதிரியா அந்த வீடியோவுக்கு அவர் கேப்ஷனுமே கொடுத்துருக்கிறாரு. இந்த வீடியோவை Bakyalakshmi சீரியலில் எழிலோட சகோதரியாக இருக்கிற இனியா கேரக்டரில் நடிச்சிட்டு வர நேகா உட்பட சீரியல் நடிக்கிற பல நடிகர்களுமே இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் தான் எதுக்காக சீரியலிருந்து விலகுனேன் அப்படிங்கிறது குறித்து எந்த ஒரு தெளிவான விளக்கத்தையுமே விஜய் விஷால் இது வரைக்கும் கொடுக்கல. அதே நேரத்தில் சமீப காலமாகவே Bakyalakshmi சீரியலில் எழில் கேரக்டருக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படலை அப்படிங்கிறதுமே எழிலோட ரசிகர்களினுடைய கருத்தாக இருக்குது. ஆரம்பத்திலிருந்தே இந்த சீரியலில் பாக்கியாவுக்கு துணையாக எழில் தான் இருந்துட்டு வராரு. ஆனால் இப்போது அவருக்கு பெரிய அளவில் காட்சிகள் இருக்கிறது கிடையாது. சீரியலோட கதையுமே அரைச்ச மாவையே அரைக்கிறது போல தான் போயிட்டு இருக்கிறதுனால இதை விடவும் பெட்டராக வாய்ப்பு வேற வாய்ப்பு கிடைச்சதும் விஷால் இதிலிருந்து விலகிட்டாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே குவிஞ்சிட்டு இருக்குது. அண்ட் அதே போல் விஜய் விஷால் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் அவருடைய போஸ்ட்டுக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் நீங்கள் தான் எங்களுடைய எழில், உங்களுடைய சிறந்த பெஸ்ட்டாக நாங்கள் காத்துட்ருக்குறோம், இந்த மாதிரியா ஒரு ரசிகர் கொடுத்த கமெண்ட்டை அதில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி திடீர்னு Bakyalakshmi சீரியலேருந்து விஜய் விஷால் எழில் கேரக்டர்லேருந்து விலகினதை கண்டிப்பாக அவருடைய ரசிகர்கள்னால அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறதான் வந்துட்டு உண்மை. Because இந்த ஐ மீன் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த எழில் கேரக்டருக்காக அவார்ட் கூட பார்த்தீங்கன்னா விஜே விஷால் வந்துட்டு வாங்கியிருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அம்மா மகன் அப்படிங்கிற ஒரு பாண்டிங் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் வந்துட்டு அவர் வந்துட்டு உருவாக்கியிருப்பார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2019லேருந்தே இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா 4 வருடம் தாண்டியும் இந்த சீரியல் போயிட்டுருக்குது. ஸோ 4 வருஷமாக இந்த சீரியலில் எழிலாக பார்த்த விஜே விஷால் இனி இந்த சீரியலில் இல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக அவருடைய ரசிகர்களுக்கு வருத்தம் தான். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.